Hello guys, Siragadikka ஆசையில் பார்த்தீங்கன்னா நம்ம மீனாவோட கடையை வந்து பிளான் பண்ணி விஜயாவும் ரோஹிணியும் தூக்கிடுறாங்க. பட் என்ன தான் அவங்க வந்து தூக்கினாலும் நம்ம ஹீரோ முத்து வந்து சூப்பராக வந்து அவங்க ஒய்ஃப்க்கு ஆன்லைன் ஃப்ளவர் ஷாப் வச்சு கொடுத்துட்றாரு. அதுவும் முத்து வந்து ரொம்ப க்யூட்ங்க. ஆனால் உடனே அந்த டேல அப்படி ஆச்சு, மீனா மூஞ்சி வந்து மாறிச்சு. ஸோ உடனே அதுக்கான தீர்வை வந்து கொடுத்துட்டாரு. So super Muthu. Actually Meena வந்து ஃபீல் பண்ணுவாங்க இல்லைங்களா, இந்த மாதிரி எனக்கு ராசியே இல்லை அந்த மாதிரி ஃபீல் பண்ணும்போது விஜயா வந்து முத்துக்கிட்ட சொல்லுவாங்க, என்ன தான் உயர்ந்து பறந்தாலும் குருவி வந்து பருந்தாகாது, அந்த மாதிரி ஒரு டைலாக் சொல்லுவாங்க. அதுக்கு முத்து வந்து சூப்பராக ஒரு த திருப்பி அதுக்கு ஒரு சூப்பராக சொல்லுவார் பாருங்கள், குருவி போகிற இடத்துக்குலாம் பருந்தாலையும் போக முடியாதுப்பா. அதை நான் அந்த டை ஏதோ பார்க்கும்போது கைத்தட்டி விசில் அடிச்சு நான் பார்த்தேன். அந்த டைலாக் செம்மையாக இருந்துச்சு ஆக்சுவலி. ஸோ முத்து பயங்கரம் சூப்பராக பிளான் பண்ணி எல்லாம் கரெக்டாக பண்ணிட்டாரு. இப்போ ரோஹிணி கதைக்கு வரும்போது, மனோஜ் ரோஹிணி கதைக்கு வரும்போது அவங்க பணம் வந்து அவங்க மனோஜோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட் கிட்டேருந்து திருப்பி நம்ம வாங்கணும்னு பிளான் பண்ணுறாங்க. ஸோ அந்த பிளான் எப்படி போகுது பார்க்கலாம். ஸோ எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட் முத்துவோட காரில் வராங்க. ஸோ அதுவும் என்ன நடக்க போகுதுன்னு தெரில, let's see. So இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரீசெண்டாக ஒரு நியூஸ் என்னென்னா, ரோஹிணியை வந்து உங்கள் அப்பா ஜெயிலேருந்து வரணும்னா நீ பரிகாரம்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு வச்சு செய்கிறாங்க. ரோஹிணியை ஹேட் பண்ணுற ஹேட் பண்ணுறவங்க இல்லை, ரோஹிணியும் பல்பு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, என்ன மாதிரி நினைக்கிறவங்க இந்த சீன் நமக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி தான் அமையும்னு நினைக்கிறேன். ஓகே கைஸ், இதை பற்றி உங்களோட வியூ என்னென்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். டாட்டா.